அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, தஹியத்துல் மஸ்ஜித் அப்படின்னு ஒரு தொழுகை இருக்குது. தஹியத்துல் மஸ்ஜித் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து தனியான ஒரு தொழுகை கிடையாது. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இதா தஹல அஹதுகுமுல் மஸ்ஜித், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் ஃபலா எஜ்லிஸ், அவர் அமரக்கூடாது, ஹத்தா யு சல்லிய ரக்காயத்தை, இரண்டு ரக்காத் தொழாம என்ன செய்யக்கூடாது, அமரக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நீங்க பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, லுகர் தொழுகை ஜமாத் நடக்குது, அந்த லுகர்ல நீங்க என்ன செய்ய கலந்துக்கிட்டீங்க, நீங்க எத்தனை ரக்கா தொழுவிட்டீங்க? நான்கு ரக்கா தொழுவிட்டீங்க, ரெண்டுக்கு மேலே என்ன செஞ்சிட்டீங்க, தொழுவிட்டீங்க. அப்போ நம்ம அதே நமக்கு தஹியத்துல் மஸ்ஜிதா அது ஆயிரும். அந்த லுகர் தொழுகை நம்ம கடமையாகவும் ஆயிரும், தஹியத்துல் மஸ்ஜிதாவும் ஆயிரும். பள்ளிவாசல் நம்ம தொழ வர்றோம், லுகருடைய முன் சுன்னத் ரெண்டு ரக்கா தொழுகிறோம், ஒருவருடைய முன் சுன்னத் ரெண்டு ரக்கா தொழுதா ரசூலா என்ன சொன்னாங்க, பள்ளிவாசலுக்குள்ள வந்தா ரெண்டு ரக்கா தொழாம உட்காரக்கூடாது. அந்த ரெண்டு ரக்காத் எதுவாகவும் இருக்கலாம், அந்த ரெண்டு ரக்காத் என்ன செய்யலாம், எதுவாகவும் இருக்கலாம். லுகருடைய முன் சுன்னத் நீங்க தொழுவிட்டீங்க, அது உங்களுக்கு லுகருடைய முன் சுன்னத்தாவும் ஆயிரும், எதுவாகவும் ஆயிரும். தஹியத்துல் மஸ்ஜிதா பள்ளிவாசல உட்காருவதற்குரிய அனுமதி, பள்ளிவாசல உட்காருவதற்குரிய அனுமதியாகவும் அது என்ன செஞ்சிடும், ஆயிரும். நீங்க ஒரு டயத்துல ஒரு காலைல பத்து மணிக்கு வர்றீங்க, அப்ப எந்த சுன்னத் தொழுகையும் கிடையாது, எந்த கடமையான தொழுகையும் என்ன செய்யாது கிடையாது. அப்ப எதுவுமே இல்லாவிட்டா நாம பிரத்யோகமா என்ன செய்யறது, ரெண்டரை காயத்தை நாம தொழுதுட்டா நம்ம பள்ளிவாசல்ல உட்கார்வதற்குரிய அனுமதி அதை என்ன செஞ்சிடும், ஆயிரும். இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு சுன்னத், வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அதை செய்துவிட்டு அமர்ந்தால் நாம் சிறந்த காரியத்தை செய்திருக்கிறோம். செய்யாமல் அமர்ந்தால் நாம வந்து பாவம் செஞ்சவங்க என்ன செய்ய மாட்டோம், ஆக மாட்டோம். நபிகள் நாயகம் காலத்துல வந்து பல்வேறு ஹதீஸ்கள்ல சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு வரும்போது அவங்க வந்து தொழாமல் அமர்ந்ததுக்கும் என்ன இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது, பல செய்திகள்ல என்ன செய்து இருக்கிறது. அதனால தஹியத்துல் மஸ்ஜித் என்பது அது செய் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். செய்யாவிட்டால் பாவம் என்பது கிடையாது, செய்துவிட்டு அமர்வது நமக்கு எனது சிறந்தது. நம்ம கடமையான தொழுகையை தொழுது விட்டால் அதிலேயே உட்காருவதற்குரிய அனுமதி நமக்கு கிடைச்சிரும். சுன்னத்தான தொழுகையை தொழுதுட்டோம்னா அதிலேயே உட்காருவதற்குரிய அனுமதி நமக்கு என்ன செஞ்சிரும், கிடைத்து விடும். அல்லது எந்த தொழுகையும் இல்லாவிட்டால் நாம் ரெண்டு ரக்கா தொழுவிட்டு என்ன செய்யணும், அமரணும். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா உரையாற்றி கொண்டிருக்கும் போது நம்ம ஜும்மால இமாம் மெம்பர்ல ஏறது முன்னாடியே வந்தோம் வைத்துக் கொள்ளுங்கள், நம்ம சக்திக்குட்பட்டு ரெண்டு ரெண்டா எவ்வளவு தொழுமோ தொழுது கொள்ளலாம். நபி அல்லாஹ் ஹதீஸ் சொல்லி காட்டாங்க, ஒருவர் வந்து வெள்ளிக்கிழமை குளித்து அவர் வந்து பள்ளிவாசல் எண்ணெய் தேய்ச்சி நறுமணம் பூசி பள்ளிவாசலை நடந்து வந்து அவர் வந்து தன்னால் இயன்றதை தொழுது, சல்லாமா குத்திப்பலகு, தனக்கு விதிக்கப்பட்டதை தொழுது. தனக்கு விதிக்கப்பட்டன்னு என்ன அர்த்தம்? நீங்க ரெண்டு தொழுதா ரெண்டு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு, நீங்க நாலு தொழுதா நாலு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு, நீங்க எத்தனை தொழுகிறீங்களோ அத்தனை உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இமாம் மெம்பர் ஏறின பிறகு இமாமுக்கு நெருக்கமாக உட்கார்ந்து இமாமுடைய உரையை வீணான காரியங்களில் ஈடுபடாமல் இமாமுடைய உரையை கேட்டால் அந்த முந்தைய ஜும்மாவிற்கும் இந்த ஜும்மாவிற்கும் இடைப்பட்ட பாவங்கள் என்ன செய்யப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது நபி அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இமாம் வந்து மெம்பர்ல ஏறதுக்கு முன்னாடி வந்தோம்னா நாம நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தொழுதுக்கலாம். குறைஞ்சது ரெண்டு ரக்காத்து, ரெண்டு நீங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளோ என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். இமாம் மெம்பர்ல ஏறிய பிறகு வந்தால் இரண்டு ரக்கா சுருக்கமா தொழுதுட்டு உட்காரணும் அப்படின்னு நபியானா என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது இரண்டு ரக்கா தொழுது விட்டு அமர்வது எனக்கு சிறந்தது. சகோதரர் தான் கேட்டாங்க, நம்ம இமாம் ஜமாத்துல கலந்து கொண்டாலே அது தஹியத்துல் மஸ்ஜித் ஆயிருமா? ஆயிரும். ஏன்னா நபியானா சொன்ன வார்த்தை என்னது, பள்ளிவாசலுக்குள் வந்தால் ரெண்டு ரக்கா தொழாம உட்காரக்கூடாது. நீங்க லுகர் ஜமாத்துல வந்து சேர்ந்துட்டீங்கன்னா அது நாலு ரக்காத், அந்த ரெண்டு எதுக்குள்ள வந்துருது, அந்த நாலுக்குள்ளே ரெண்டு என்ன செய்து விடுகிறது, வந்து விடுகிறது. அதனால தஹியத்துல் மஸ்ஜித் என்பது நாம பள்ளிவாசலுக்குள் வந்தால் தொழுது விட்டு எந்த தொழுகையும் இல்லாவிட்டால் ரெண்டு ரக்காத் பிரத்யோகமா தொழணும். ஏதாவது ஒரு சுன்னத்தான தொழுகையோ ஃபர்லான தொழுகையோ நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அதுவே உட்கார்வதற்கான ஒரு அனுமதியாக நமக்கு என்ன செய்ய ஆகிவிடும். இது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தானே தவிர செய்யாவிட்டால் குற்றம் என்ற நிலைக்கு என்ன செய்யாது, வராது.